வீட்ல தனியா இருக்கும்போது திடீர்னு ஒரு சத்தம் கேட்டிருக்கா? இல்ல எந்த காரணமும் இல்லாம ஒரு லைட் விட்டு விட்டு எரியறத கவனிச்சிருக்கீங்களா? சுவத்துல மாட்டியிருந்த போட்டோ லேசா சரிஞ்சு இருக்கிறத பார்த்திருக்கீங்களா? சில சமயம் வேற யாருமே இல்லாதப்போ கூட யாரும் நம்மள பார்க்கற மாதிரி ஒரு உள்ளுணர்வு வந்திருக்கா? இதெல்லாம் உங்க கற்பனையா? இல்ல நம்மள விட்டு பிரிஞ்சு போன ஒரு அன்பான ஆன்மா நம்ம கூட பேச முயற்சி பண்ணுதா? இன்னைக்கு நாம இத பத்தி தான் ஆழமா அலச போறோம். இது உங்களை பயமுறுத்துறதுக்கான ஒரு ஏற்பாடு இல்ல. அதுக்கு பதிலா நீங்க கொடுத்திருக்கிற இந்த ஆதாரங்களை வச்சு இந்த மாதிரி சைகைகளுக்கு பின்னாடி என்ன அர்த்தங்கள் இருக்கலாம்னு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் இது.
ஆமா, இதுல நாம பார்க்க போற அடிப்படையான கருத்து ரொம்ப சுவாரஸ்யமானது. அதாவது நாம பள்ளிக்கூடத்துல படிச்ச ஒரு அடிப்படை இயற்பியல் விதி ஞாபகம் இருக்கா? ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஒரு வடிவத்திலிருந்து இன்னொரு வடிவத்துக்கு மாத்ததான் முடியும். உங்க ஆதாரங்கள் இதே விதிய மனித உணர்வுகளுக்கும் ஆன்மான்னு சொல்லப்படுற உயிராற்றலுக்கும் பொருத்தி பாக்குது.
ஓ, அப்படியா?
உடல் அழிஞ்ச பிறகும் ஒருத்தரோட நினைவுகள், பாசம், அந்த உணர்வுகளோட அதிர்வுகள் எல்லாம் ஒரு வகையான ஆற்றலா தொடர்ந்து இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவங்க ரொம்ப நேசிச்ச இடத்துல, அதாவது அவங்க வீட்ல அவங்க அன்பானவங்களோட தொடர்பு கொள்ள முயற்சி செய்யலான்னு அவங்க ஆதாரங்கள் சொல்லுது.
இந்த எல்லா அறிகுறிகளையும் பார்க்கும்போது நம்ம மனசுல ஒரு முக்கியமான கேள்வி எழும். இது நிஜமாவே வெளியிலிருந்து வர்ற ஒரு தொடர்பா, இல்ல நம்மளோட ஆழ் மனசுல இருக்கிற சோகமும் நினைவுகளும் சேர்ந்து உருவாக்குற ஒரு உளவியல் நிகழ்வா? உங்க ஆதாரங்கள் இந்த ரெண்டுக்கும் நடுவுல எப்படி ஒரு கோடு போடுது? இந்த உரையாடல்ல அதை நம்ம பார்க்கலாம். சரி, அப்போ அந்த அறிகுறிகள் எப்படி இருக்கும்? முதல்ல ரொம்ப பொதுவா சொல்லப்படுற ஒண்ணு, லைட் மினுமினுக்கிறது.
ஆமா, உங்க குறிப்புகள்ல இருக்கிற ஒரு ஆழமான கருத்து என்னன்னா, இந்த ஆன்மாக்கள் தங்களுக்கு பழக்கமான வழியில பேச முயற்சி பண்றதில்ல. அதுக்கு பதிலா தங்களோட உணர்ச்சி சக்திய ஒரு பௌதிக சக்தியா மாத்த முயற்சி பண்ணுது.
Emotional energy to physical energy.
Correct. அதனாலதான் சின்னதா ஒரு லைட் மினுமினுக்கிறது, இல்ல ஒரு பொருள் லேசா அசைறது மாதிரி விஷயங்கள் நடக்குது. ஒரு ஆன்மாவை ஒருவித மின்காந்த ஆற்றல், அதாவது எலக்ட்ரோமேக்னெட்டிக் எனர்ஜின்னு இந்த ஆதாரங்கள் பாக்குது. அதனால எலக்ட்ரானிக் சாதனங்கள் மூலமா தங்களோட இருப்ப காட்ட முயற்சி பண்ணலாம்.
ஆனா இங்க ஒரு சிக்கல் இருக்கு. சாதாரணமா வீட்ல வயரிங்ல பிரச்சனை இருந்தா கூட லைட் மினுங்குமே. இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசத்தை இந்த ஆதாரம் எப்படி விளக்குது? எதை வச்சு இது ஒரு தொடர்பு முயற்சின்னு நாம எடுத்துக்க முடியும்?
ரொம்ப சரியான கேள்வி. இந்த ஆதாரங்கள் சொல்ற முக்கியமான வேறுபாடு அதோட சூழல் தான். அதாவது வீட்ல வேற எந்த எலக்ட்ரிக்கல் பிரச்சனையும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட அறையில மட்டும், அதுவும் நீங்க இறந்த நபரை பத்தி தீவிரமா நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த லைட் மினுங்குச்சுன்னா அதை ஒரு தற்செயல் நிகழ்வா பார்க்க வேண்டான்னு சொல்லுது.
ஓ, அப்போ அந்த எண்ணத்துக்கும் அந்த நிகழ்வுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு.
ஆமா, அதுதான் இங்க முக்கியம். இது ஒரு நேரடி ஆற்றல் மொழிபெயர்ப்பு மாதிரி.
புரியுது. அப்போ மின்சார பொருட்கள் மூலமா ஒரு தொடர்பு நடக்கலாம்னு சொல்றீங்க.
இதே சக்தி பௌதீக பொருட்களை லேசா அசைக்கிற அளவுக்கு இருக்குமா? உங்க ஆதாரங்கள்ல போட்டோக்களை பத்தி நிறைய குறிப்புகள் இருக்கு இல்லையா? காத்தே இல்லாதப்போ ஒரு போட்டோ திடீர்னு சரியறதோ இல்லைன்னா கீழே விழுறதோ.
ஆமா, இதுவும் அதே ஆற்றல் மாற்றத்தோட இன்னொரு வெளிப்பாடுதான். இத உங்க ஆதாரங்கள் ரொம்ப அழகா விவரிக்குது. இது நான் இருக்கேன்னு சொல்றதுக்கான ஒரு மென்மையான முயற்சி.
உங்களை பயமுறுத்தணும்னு இல்லாம.
நிச்சயமா இல்ல. அதுவும் குறிப்பா இறந்த நபரோட போட்டோ லேசா அசைஞ்சா அது ஒரு நேரடியான சைகையா இருக்கலாம். சத்தம் போட்டு கவனத்தை ஈர்க்காம ஒரு சின்ன அசைவின் மூலமா அவங்க இருப்ப உணர்த்த முயற்சி பண்றாங்க.
இது ஒரு நுட்பமான வழி மாதிரி தெரியுது. சரி, அடுத்ததா ஒரு அனுபவம். ஜன்னல் கதவு எல்லாம் மூடி இருக்கும். ஆனா திடீர்னு உடம்ப சுத்தி ஒரு ஜில்லுன்னு காத்து வீசுற மாதிரி ஒரு உணர்வு வருமே, அதுவும் இந்த வகையில சேருமா? அந்த ஆற்றல் சுற்றுப்புறத்திலேருந்து சக்தியை எடுக்கும்போது இப்படி நடக்குதா?
மிக சரியா சொன்னீங்க. பல ஆன்மீக அனுபவங்கள்ல ஒரு ஆன்மாவோட இருப்புக்கான முதல் அறிகுறியா சொல்லப்படுறது அந்த இடத்தோட வெப்பநிலையில ஏற்படுற திடீர் வீழ்ச்சிதான். ஒரு ஆன்மா ஒரு இடத்துல தன்னை வெளிப்படுத்த முயற்சி பண்ணும்போது அதுக்கு தேவையான ஆற்றலை சுத்தி இருக்கிற சூழலிருந்து எடுத்துக்குது.
ஓ,
அப்படி எடுக்கும்போது அந்த இடத்தோட வெப்பம் குறைய வாய்ப்பு இருக்கு. அந்த ஆதாரத்தின்படி திடீர்னு உங்களை சுற்றி ஒரு குளிர்ச்சியை உணர்ந்தா ஒரு நொடி நின்னு யோசிக்கணும். அந்த நொடியில உங்க மனசுல யாரோடைய நினைவு வந்துச்சு, அது அவங்க வருகையை உறுதிப்படுத்தலான்னு இந்த ஆதாரங்கள் சுட்டிக்காட்டுது.
இதுவரைக்கும் நாம பார்த்தது எல்லாமே ஒரு மாதிரி மறைமுகமான சிக்னல்கள். அதாவது நாம அதை ஒரு தொடர்பின் முயற்சியாக எடுத்துக்கலாம், அல்லது தற்செயலான நிகழ்வுனோ கடந்து போகலாம். ஆனா நேரடியான தொடர்புகள் எப்படி இருக்கும்? இதுல கனவுகள் ஒரு பெரிய பங்கு வகிக்குதுன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. நம்ம படிச்ச ஒரு கட்டுரை இதை இப்படி விவரிக்குது. இது சாதாரண கனவுகளை பத்தி பேசல, மிகவும் தெளிவான நிஜம் போன்ற கனவுகளை பத்தி பேசுது.
நிஜம் மாதிரியே இருக்குமா?
ஆமா, அந்த கனவுல இறந்தவர் ரொம்ப ஆரோக்கியமா சந்தோஷமா நம்ம கிட்ட பேசுற மாதிரி இருக்கும். அவங்க சிரிப்பாங்க, இல்லைன்னா ஆறுதலா ஏதாச்சும் சொல்லுவாங்க. நீங்க காலையில எழுந்ததுக்கு அப்புறம் அது ஒரு கனவு மாதிரி இருக்காது. நேத்து ராத்திரி உண்மையிலேயே அவங்கள சந்திச்ச மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். இத விசிட்டேஷன் ட்ரீம்னு சொல்றாங்க.
விசிட்டேஷன் ட்ரீம், சந்திப்பு கனவு. எனக்கு இதுல ஒரு கேள்வி இருக்கு. நாம பிரியமானவங்களை இழந்த புதுசுல அவங்கள பத்தி அடிக்கடி கனவு காண்போம். அது நம்ம மனசோட ஏக்கத்தோட வெளிப்பாடு. இதுக்கும் நீங்க சொல்ற இந்த சந்திப்பு கனவுக்கும் என்ன வித்தியாசம்? நம்ம மனசோட ஏக்கமா இல்லாம இது நிஜமான ஒரு சந்திப்பு தான் எப்படி உறுதியா சொல்றாங்க?
நல்ல கேள்வி. இந்த ஆதாரங்கள் சில முக்கியமான வேறுபாடுகளை சொல்லுது. முதலாவது கனவோட தன்மை. துக்கத்துல வர்ற கனவுகள் பெரும்பாலும் குழப்பமா, சோகமா, அவங்க நோய்வாய்ப்பட்டிருந்த கடைசி நாட்களை ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கும்.
ஆனா சந்திப்பு கனவுகள்ல அவங்க ரொம்ப தெளிவா, ஆரோக்கியமா, ஒளிமயமா தெரிவாங்க. ரெண்டாவது அந்த உரையாடல். சாதாரண கனவுகள்ல நாம பேசுறது நமக்கே புரியாது. ஆனா இதுல அவங்க சொல்ற செய்தி ரொம்ப தெளிவா இருக்கும். சில சமயம் டெலபதி மாதிரி மனசுக்குள்ள நேரடியா வந்து சேரும்.
ஓ, அப்படியா?
மூணாவதா, நீங்க காலையில எழும்போது உணர்ற மனநிலை. சோகமான கனவு கண்டா நீங்க இன்னும் வருத்தத்தோட தான் எழுவீங்க. ஆனா ஒரு சந்திப்பு கனவுக்கு அப்புறம் ஒரு விதமான ஆழமான அமைதியையும் மனநிறைவையும் உணர்வீங்க. அந்த சந்திப்பு உண்மையிலே நிகழ்ந்தது போன்ற ஒரு தாக்கம் மனசுல தங்கிடும்.
அப்ப இது ஒரு ஆறுதல் படுத்தும் அனுபவமா இருக்குது. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ஒரு மாதிரி மறைமுகமான சிக்னல்கள். ஆனா இது நேரடியான தெளிவான ஒரு உரையாடல் மாதிரி இருக்கு. சரி, இதுக்கு அடுத்தபடியா ரொம்ப உணர்வுபூர்வமான ஒரு தொடர்பை பத்தி உங்க குறிப்புகள்ல படிச்சேன். எந்த ஒரு காரணமும் இல்லாம திடீர்னு இறந்தவங்களோட நினைவு வர்றது, திடீர்னு கண்ணு கலங்குறது, ஒரு பெரிய உணர்ச்சியாலே நம்மளை தாக்குற மாதிரி இருக்கிறது. இது எப்படி ஒரு தொடர்பா இருக்க முடியும்?
இத எனர்ஜி கனெக்ஷன் அல்லது சக்தி இணைப்புன்னு இந்த ஆதாரங்கள் விளக்குது. இது தற்செயலானதில்ல. நீங்க உங்க வேலையில மும்முரமா இருக்கும்போது அல்லது வேற ஏதோ யோசனையில இருக்கும்போது திடீர்னு அவங்க நினைவு வந்து ஒரு நொடி உங்களை ஆட்கொள்ளும்.
சும்மா திடீர்னு வருமா?
ஆமா, அந்த நேரத்துல ஒரு ஆழமான பாசத்தையோ அல்லது துக்கத்தையோ நீங்க உணரலாம். இத நீங்க கொடுத்த ரீசர்ச் பேப்பரோட ஒப்பிட்டு பார்த்தா இத உங்க நினைவுகளின் வழியாக அவர்கள் உங்களை தழுவது போன்றதுன்னு சொல்லப்படுது.
தழுவுற மாதிரியா?
ஆமா, இது வெறும் ஞாபகம் மட்டும் இல்ல, அந்த ஞாபகத்தோட சேர்ந்து வர்ற அந்த தீவிரமான உணர்ச்சி தான் இங்க முக்கியம். அந்த நேரத்துல வீட்ல ஏதாச்சும் ஒரு நுட்பமான மாற்றம், ஒரு மெல்லிய சத்தம் அல்லது ஒரு பொருளோட அசைவை நீங்க உணர்ந்தா அது அவங்க இருப்ப உறுதிப்படுத்தும் ஒரு விஷயமா இருக்கலாம்.
சரி, இந்த அறிகுறிகள்ல ஒன்ன ஒருத்தர் உணர்ந்தா என்ன செய்யணும்? இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடுராத்திரியில தனியா இருக்கும்போது ஒரு பொருள் தானா நகர்ந்தா யாருக்குனாலும் பயம் வரத்தானே செய்யும். அந்த முதல் கட்ட பயத்தை எப்படி சமாளிக்கிறதுன்னு அந்த ஆதாரங்கள்ல ஏதாவது வழி சொல்லப்பட்டிருக்கா?
நிச்சயமா, அந்த பயம் ரொம்ப இயல்பானதுதான். ஆனா இங்க எல்லா ஆதாரங்களும் ஒரு பொதுவான கருத்துக்கு வருது. அது என்னன்னா, நம்மள நேசிச்ச ஆன்மாக்கள் நம்மள பயமுறுத்துறதுக்காக வர்றதில்ல.
அவங்க நோக்கம் அது இல்ல.
ஆமா, அவங்க தங்களோட முடிக்கப்படாத உணர்ச்சிகளையோ அல்லது தீராத பாசத்தையோ வெளிப்படுத்த தான் வர்றாங்க. அதனால அந்த முதல் அதிர்ச்சிக்கு பிறகு பயப்பட தேவையில்ல. அமைதியா அவங்க மனசுக்குள்ளேயோ இல்ல மெதுவான குரல்லையோ நான் உங்களை உணர்கிறேன், நீங்க அமைதியா இருங்க அப்படின்னு சொன்னாலே போதும்னு இந்த ஆதாரங்கள் அறிவுறுத்துது.
ஓ, அவங்கள அங்கீகரிக்கிற மாதிரி.
கரெக்ட். இது அவங்கள அங்கீகரிக்கிற ஒரு செயல். உங்க பயம் அவங்களுக்கு ஒருவித குழப்பத்தை கொடுக்கலாம். ஆனா உங்க அன்பு அவங்கள சமாதானப்படுத்தும்.
அப்போ நம்மளோட எதிர்வினை பயமா இல்லாம ஒரு புரிதலா இருக்கணும். அவங்கள அங்கீகரிக்கிறது தான் முக்கியம். அப்படியானால் நாம் பேசிய இந்த எல்லா அறிகுறிகளுக்கும் பின்னாடி இருக்கும் மையப்புள்ளி பாசம்தான், பயம் அல்ல. ஒருவேளை அவங்க நம்மளை பாதுகாக்கவோ ஆசீர்வதிக்கவோ அல்லது ஒரு முறையா விடைபெறவோ கூட வரலாம், இல்லையா?
ஆம், மிகச் சரியா சொன்னீங்க. நீங்க நினைவில் கொள்ள வேண்டிய முக்கிய விஷயம் இதுதான்.
ஆன்மான்னு ஒண்ணு இருந்து அது நம்ம பக்கத்துல இருக்குதுன்னா அது பாசத்தோட பிணைப்பால தான் இருக்கும். அடுத்த முறை இது போன்ற ஒரு நிகழ்வை, ஒரு லைட் மினுமினுக்கிறதையோ அல்லது ஒரு ஜில்லுன்னு காத்து வர்றதையோ நீங்க உணர்ந்தா பயப்படாம அதை உணர முயற்சி பண்ணுங்க. அது ஒருவேளை உங்களை விட்டு பிரியாத ஒரு அன்பான ஆன்மாவின் மென்மையான தொடுதலா இருக்கலாம்.
நாம பேசின இந்த அறிகுறிகள் எல்லாமே ஒருத்தரோட நினைவுகளையும் உணர்வுகளையும் ரொம்ப ஆழமா சார்ந்திருக்கு. இது என்ன ஆரம்பத்துல கேட்ட அதே கேள்விக்கு கொண்டு வருது. இவ்வளவு தூரம் நாம அலசி ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் ஒருவேளை இந்த தொடர்புகள் என்பது வெளியிலிருந்து வர்ற சைகைகளை விட நமக்குள் இருக்கும் தீராத பாசமும் ஆழமான நினைவுகளும் தான் இது போன்ற அனுபவங்களா வெளிப்படுதா? இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?